ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரேஷன் அரிசி வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்க பொருளை பயன்படுத்தி பத்தே நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். வெறும் ரெண்டு பொருள் இருந்தால் போதும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரேஷன் அரிசி மட்டும் இருந்தால் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. இல்லைன்னா நீங்கள் வீட்டில் கடைகளில் வாங்குகிற அரிசி பயன்படுத்தியும் இதை நம்ம செஞ்சுக்கலாம். இதுக்கு நான் ஒரு கடாய் எடுத்துக்கிறேன். இதில் ஒரு கப் அளவு ரேஷன் புழுங்கல் அரிசி சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட ரேஷன் புழுங்கல் அரிசி இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக கடைகளில் வாங்குவோம்ல அந்த புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். உங்கள் விருப்பம்தான். உங்ககிட்ட ரேஷன் அரிசி இருந்தாலும் நீங்கள் அதை அப்படியே சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா பொன்னிற ஆறளவு நல்லா இந்த மாதிரி வறுத்து விடுங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனைக்காக இந்த மாதிரி சேர்த்து நல்லா இந்த மாதிரி நம்மளுக்கு நிறம் மாறணும். பாருங்கள், இதை நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விட்டுக்கணும். நம்மளுக்கு நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வரும். நம்மளுடைய அரிசி நல்லா நம்மளுக்கு நிறம் மாறி இந்த மாதிரி கோல்டன் கலருக்கு வரணும். இப்போ இதை ஆற விட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மையாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மிக்சர் ஜாரில் எடுத்துக்கலாம். இப்போ இதை தனியாக வச்சிடலாம். நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பிலே நம்ம தண்ணி எடுத்துக்க போகிறோம். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி. நீங்கள் கப்பு டம்ளர்னு எந்த அளவுகள் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா தண்ணி கொதிக்க விடுங்க. இப்போது கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு நல்லா தண்ணி கொதி வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருந்த அரிசி மாவை இதில் சேர்த்துக்கலாம். சரியாக ஒன்றுக்கு ரெண்டு கரெக்டாக இருக்கும். ஒரு பங்கு அரிசிக்கு ரெண்டு பங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட போகிறோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது செய்ய நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. சுலபமாக செஞ்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். வெறும் ரெண்டு பொருள் இருந்தால் போதும். வீட்டில் இருக்க நேரத்தில் நம்ம சட்டுன்னு இதை செஞ்சிடலாம். இது அவ்வளோ ஒரு சுவையும் கூட, அதே மாதிரி உடம்புக்கு சத்தும் கூட. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு ரவை எப்படி பதத்துக்கு நல்லா வெந்து தண்ணி குடிச்சு வரும், அந்த மாதிரி இது நல்லா வெந்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கணும்.
இப்போ இதை நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நல்லா இந்த மாதிரி தண்ணிகள் இல்லாமல் ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதில் நான் கால் கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களோட சுவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். நீங்கள் அதிகமாக விருப்பப்பட்டு நீங்கள் இனிப்பு சாப்பிடுவீங்கன்னா முக்கால் கப்பு உங்களுக்கு சரியாக இருக்கும். இல்லை ஓரளவு மீடியமாக இருக்கணும்னா அரை கப் சேர்த்துக்கோங்க. இதில் நான் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இது விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. ஒரு ஸ்பூன் அளவு போதும். இதை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே நம்மளுக்கு நல்லா கலந்து கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் எல்லாமே நல்லா கலந்து வரணும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு இருக்குன்னு. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ நம்ம கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் இருக்கையிலே இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் கொஞ்சமாக எடுத்து அதை இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டிக்கணும். கொஞ்சம் சூடு பொறுக்கிறையில் நீங்கள் எடுத்துக்கோங்க, ரொம்ப சூடாக எடுத்துட வேணாம். இந்த மாதிரி நீங்கள் உருண்டை மாதிரி உருட்டிக்கோங்க. இதை நம்ம நெய் எண்ணெய் தடவி தான் உருட்டணும்னு இல்லை, நீங்கள் சும்மா தாராளமாக இந்த மாதிரி உருட்டிக்கலாம். இதில் நான் துருவுன தேங்காவை வச்சுருக்கேன். இதில் நம்ம மேலே இந்த மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். அவ்வளோதான், சுவையான உருண்டை நம்மளுக்கு தயாராயாச்சு. வெறும் ரேஷன் அரிசி இருந்தால் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம சட்டுன்னு இந்த ஸ்வீட்டை செஞ்சிடலாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாரும் சாப்பிட்லாம். நம்ம போட்டிருக்க அளவுகள்லே நீங்கள் சர்க்கரையை சேர்த்துக்கிட்டிங்கன்னா கால் கப் அளவு நீங்கள் சர்க்கரை நோயாளிகள் கூட தாராளமாக இதை சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கால் கப்பு சேர்த்தோன்னா ரொம்ப இனிப்பாகவும் இருக்காது. அதே மாதிரி இது சத்தும் கூட. கண்டிப்பாக இந்த ஸ்நாக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், அதே மாதிரி நான் எடுத்து கொஞ்சமாக உருண்டை மாதிரி உருட்டி தேங்காய் துருவலில் இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் இந்த மாதிரி உருண்டைகளாக சாப்பிட விருப்பம் இல்லைன்னா கேசரி மாதிரி வச்சு அதுக்கு மேலே தேங்காய் துருவலை சேர்த்து நீங்கள் கலந்தும் சாப்பிட்டுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். நம்மளுக்கு சுவையான உருண்டைகள் தயாராயாச்சு. நம்ம ஒரு கப் மாவு தான் அரிசி தான் சேர்த்தோம், அதில் நம்மளுக்கு அவ்வளோ உருண்டைகள் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருந்தது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு சுவையாக இருந்தது. இதை நீங்கள் ஒரு வாரம் ஒரு வாரம் வர வச்சு சாப்பிடலாம், நம்மளுக்கு கெட்டே போகாது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குன்னு.
உள்ளே அவ்வளோ ஜூஸியாக இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். நல்ல வாசனையாக சுவையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் சொல்லுங்கள். நம்ம நல்ல ஃபஜ்ஜியான brownie, தம்மடை, முட்டை மிட்டாய், பிளெயின் கேக்னு எல்லாமே சேல் பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்ட்ரு பண்ணிக்கோங்க. நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுக்குறோம். நல்ல ஃபஜ்ஜியான brownie ஆர்ட்ரு பண்ணிக்கோங்க.